Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து மீன் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இங்க பாருங்கள், பெரிய மீன் ஒன்று. இந்த ஒரு மீன் மட்டும் 150 ரூபா சொன்னாங்க. முக்கால் கிலோ இருந்துச்சு. முக்கால் கிலோ இல்லை, சாரி, 800 கிராம் இருந்துச்சு. 150 ரூபா சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இந்த சத்தியமாக எனக்கு இந்த மீன் பேரே தெரியல. ஏதோ ஒரு மீன் பேர் சொன்னாங்க, அதை நான் மறந்துட்டேன். அதனால் இந்த மீன் பேர் தெரிஞ்சவங்க ப்ளீஸ் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மீன் ஒரே மீன், ஆனால் அதை வெட்டுறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்குதே கடவுளே, போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து 1 கிலோ கவலை மீன் வாங்கினேன். 1 கிலோ நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா அப்படியே பார்க்குறக்கே ரத்தமாக நல்லா இருந்துச்சு மீன். சின்னதாக தான் இருந்தது, இருந்தாலும் மீன் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து 1 கிலோ, 1 கிலோ வந்து 120 ரூபா. பாருங்கள், அந்த செவலெல்லாம் எவ்வளோ ரெட் கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த கவலை மீன் வந்து 120 ரூபா. இந்த 120 ரூபாய்க்கு இதை வாங்கினேன். அது ஒரு 150 ரூபா. மொத்தம் எங்களுக்கு இன்றைக்கி மீன் வாங்கின செலவு வந்து 270 ரூபா ஆச்சு. 270 ரூபாய்க்கு மீனை வாங்கியாச்சு. எனக்கு இதை க்ளீன் பண்ணி வறுக்க, குழம்பு வைக்கணும்னு எடுத்து பிரித்து வைக்கணும். முதல்ல அந்த பெரிய மீனை கட் பண்ணலான்னு நான் பெரிய மீனை எடுக்கிறேன். பெரிய மீனை எடுத்து ஐயோ கட் பண்ணவே முடியல. நான் கடையிலே கட் பண்ணி வச்சு வந்திருக்கலாம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு கட் பண்ணுற பக்கம். அதனால் சரி நம்ம போய் நம்ம வீட்டிலேயே எப்படியாச்சும் ட்ரை பண்ணி கட் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுது, அங்கேயே ப்ளீஸ் கட் பண்ணிகிட்டே வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அந்த மண்டையெல்லாம் வெட்டவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெட்டினோம். வெட்டுறதை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம், பட் ரொம்ப கஷ்டப்பட்டு முடியல என்னால். அதனால் வெட்டினதை வீடியோ எடுக்கலை. அதனால் அந்த மீன் வந்து வெட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு வெட்டினதுனால ரொம்ப கொலை பண்ண மாதிரி ஆகிப்போச்சு மீன். ஆனால் மீன் வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்படியே ரத்தம் அப்படி நான் கட் பண்ணவும் ரத்தம் அப்படி பீச்சிட்டு அடிச்சுது. செம்ம ஃப்ரெஷ்ஷு, நல்லா இருந்துச்சு மீன். சாப்பிட்றக்கும் நல்லா தான் இருந்துச்சு. நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். குழந்தைகளுக்கு வறுத்து கொடுக்கலாம். முள் ஒரே ஒரு முள் தான் இருக்குனாங்க. ரேட்டும் பரவாயில்ல, நல்லா கம்மியாக தான் தெரிஞ்சுது எனக்கு. என்ன ஒன்று, நான் கட் பண்ணி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸ்லைஸ் ஸ்லைஸ்லாம் அவங்க சூப்பராக போட்டிருப்பாங்க. சரி, கட் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் வெயிட் பண்ணுமே, நம்ம வீட்டில் போய் கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்ததுனால தான் அது கட் பண்ண ரொம்ப கஷ்டமாகி போச்சு. 1 மணி நேரம் நின்னாச்சு கட் பண்ணிட்டு வந்திருக்கலாம் நம்மன்ட்டு எனக்கு அதுக்கப்புறம் தான் ஃபீலிங் ஆகிப்போச்சு. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ட்ரை பண்ணி அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இதில் வந்து அந்த மேலே இருக்க தொலி கூட உரிக்கணும்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உரித்து எடுத்துட்டேன். இதை உரித்து எடுத்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கு பேசாமல் நின்னே நான் கட் பண்ணி வந்திருக்கலாமா, அதை விட்டுட்டேன். பாருங்கள் எப்படி பிச்சு பிச்சு எடுத்துட்டேன்னு. எப்படியோ ஒரு கஷ்டப்பட்டு இங்கே பாருங்கள் எப்படி பிச்சுனாலும் எடுத்துட்டேன். ஆனால் நல்லா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக செமையாக இருந்துச்சு.
எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்தாச்சு. இந்த மண்டையை குழம்புல போட சொன்னாங்க. மண்டையை குழம்புல போட்டுற வேண்டியதான். மற்றதெல்லாம் வறுக்க போகிறேன். கவலை மீனையும் வறுக்கிற கொஞ்சம் போட்டுட்டு கவலை மீன் போட்டு குழம்பு வச்சுட்டு இந்த மண்டையை அது கூட சேர்த்து போட்டுற வேண்டியதான். இந்த மண்டையை சேர்த்து போட்டு இது பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இன்றைக்கி வந்து என்னோடய மீன் செலவு 270 ரூபா. பட்டு நான் வந்து மீன் கட் பண்ணுறதுக்குள்ள நான் பட்ட பாடுங்கிறது ரொம்ப அதிகம். கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக நல்லா கத்தி கூட நல்லா ஷார்ப்பாக தான் இருந்தது. இருந்தாலும் அந்த உரித்து எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால் இந்த மாதிரி மீன் வாங்குனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படாமல் கொஞ்சம் அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. அது இப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.